Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வச்சா வீடே மணக்கிற மாதிரி ஒரு சூப்பரான பூண்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு கடுகு, ஜீரகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம் நான் இதில் காட்ட மறந்துட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பொடியாக நறுக்கின தக்காளி ஒரு 2 சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு நல்லா சுருங்கி வந்துடட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக எடுத்து அதையும் நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு சொந்த கதை பார்த்துடலாமா? எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பூண்டு குழம்பு வச்சாங்கன்னா எப்படியுமே எக்ஸ்ட்ரா ஒரு தட்டு சாப்பாடு ஈவினிங்காவது நான் சாப்பிட்ருவேங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு குழம்பு உடம்புக்கு ரொம்பவே பெனிஃபிட்டும், ரொம்ப நல்ல நல்ல மருத்துவ குணங்கள் நிறைய அதில் இருக்குது. ஸோ மறக்காமல் வாரத்துக்கு ஒரு வாட்டி குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்துருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்திருக்க பூண்டு ரொம்ப காரமாக இல்லையா அப்படின்றத பொறுத்து நம்ம அளவு கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடிக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும், நல்லாவே சுருங்கி வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே நம்ம வந்து மசாலா சேர்த்துக்க போகிறோங்க. குழம்பு தூள் நான் வீட்டில் அரைச்ச மசாலா தூள் தாங்க எடுத்திருக்கேன். ஸோ அதையும் போட்டு நல்லா ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கலாம். மசாலா சேர்த்த உடனே கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிருவோங்க. அது பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம போட்டிருக்க பூண்டு வேகிறதுக்காக கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க, ரொம்பவே கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா கீழே எல்லாம் சேர்த்து நல்லாவே கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து வெந்து வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி ஓரளவுக்கு விட்ட தண்ணியெல்லாம் வத்திருச்சுங்க. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு நல்லா தாராளமாகவே கிளறி விட்டுக்கோங்க. பூண்டு குழம்புக்கு புளி ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, உப்பும் போட்டாச்சு. இப்போ நல்லாவே கிளறி விட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு கொஞ்சமாக கொதித்து ஓரளவுக்கு சுண்டி வரட்டும். அது வரைக்கும் நம்ம விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நல்லா வந்து கொதிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்குற டைமே வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக சுருங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் சேர்த்துருக்க பூண்டு ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வச்சு கொடுங்க, கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு தட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.